ஈகோவிற்கும் படிப்பிற்கும் சம்பந்தமில்லை. ஈகோவிற்கும் வயதிற்கும் சம்பந்தமில்லை. ஈகோவிற்கும் ஆண் பெண் என்ற பாலினத்திற்கும் சம்பந்தமில்லை. இப்பதிவினை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தங்களின் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். ஈகோ என்பது நான் என்பதாகும். லத்தீன் மொழியில் ஒருவரின் ஆளுமையாக வரையறுக்கப்படுகிறது. ஈகோ என்பது சுயநலம், தன்னை பற்றியே சிந்திப்பது, தன்னைப் போல யாருமில்லை என்ற தலைக்கணம், தான் சொல்வது சரி என்ற அகங்காரம். பொக்கிசம் என தெரிந்தும் ஒரு உறவை துளைத்தால் அதற்கு பெயர் ஈகோ. தற்பெருமை கொள்ளும் மனிதனுக்கு வேறு விரோதிகள் தேவையில்லை. மன்னிக்கும் மனம் இருந்தும் மன்னிக்காமல் இருப்பதும் ஈகோ. நீயா நானா என்ற ஈகோ பார்த்ததில் அன்பு என்பது கேள்விக்குறியே. நான் பெரியவன் என்ற எண்ணம்தான் ஈகோ. ஈகோ தனித்தன்மையின் செயல்பாடு. பிறர் தன் வழிக்கு வரவேண்டும் என நினைப்பது ஈகோ. ஈகோ என்றால் என்ன? தன்னை பற்றியே சிந்தித்தல், சுயநலம், வரட்டு கௌரவம், தலைக்கணம், பணிவின்மை, எல்லாம் தெரியும் என்ற எண்ணம், அனைத்திலும் தான் உயர்ந்தவன் என்ற மனப்பான்மை ஆகிய ஒட்டு மொத்த குணங்களின் வெளிப்பாடு, உணர்ச்சிகளின் வெளிப்பாடே ஈகோ. அடுத்தவர் சொல்வதை நான் ஏன் கேட்க வேண்டும், அடுத்தவர் சொல்வதை நான் ஏன் செய்ய வேண்டும் என்ற ஈகோ வந்தால் வாழ்நாள் முழுவதும் மற்றவருடன் இணக்கமில்லாமல் இருக்க வேண்டியதுதான். தெரியாததை கேட்டு தெரிந்து கொள்ளும் மனமின்மை, பிறரிடம் எப்பொழுதும் முரண்டு பிடிப்பது, முட்டுக்கட்டை போடுவது, இழுத்தடிப்பது. ஈகோ என்பது சுயநலமாக மட்டும் நினைப்பது. சமுதாயத்தை பார்ப்பதில்லை, நட்புகளையும் உறவுகளையும் பார்ப்பதில்லை. மனிதனுக்கு பணம், பதவி, அழகு, செல்வாக்கு கூடும் பொழுது படிப்படியாக மமதை, ஆணவம், செருக்கு, திமிர் வந்துவிடுகிறது. என் உடல், என் உடைமை, என் சொந்தம், என் சமூகம், என் கடவுள், என் சாதி, என் மதம், என் கட்சி, என் பதவி, என் ஆளுமை, என் நீளம், என் வீடு, என தலைவிரித்து ஆடும் இந்த அகங்காரம்தான் உலகில் உள்ள பிரச்சனைகளுக்கு மூல காரணமாகும். ஈகோ ஏற்பட்டுவிட்டால் விட்டு கொடுக்கும் பண்பு, பணிவு அவரை விட்டு நீங்குவதில்லை. ஈகோவின் அடையாளம்: தன்னை மதிக்க வேண்டும் என்ற கட்டாய எதிர்பார்ப்பு, தனக்கு தெரிந்தவர் என்றாலும் கண்டும் காணாதது போல் நடந்து கொள்வது, தவறு செய்தால் மன்னிப்பு கேட்காதவர், தன் சுயநலத்துக்காக பிறரை குறை சொல்வது, சாதாரண மனிதராக தன்னை நினைத்தே பார்க்க மாட்டார்கள், தன்னை எப்பொழுதும் புகழ வேண்டும் என்று நினைப்பவர்கள், மற்றவர்கள் தன்னை நாடி வர வேண்டும் என்று நினைப்பவர்கள், அவர் இருக்கும் இடத்தில் அவரை தவிர மற்றவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது என நினைப்பவர்கள், தான் மட்டுமே சிறந்தவர் என எண்ணுபவர்கள், தன்னை விட குறைந்த பதவி அந்தஸ்து உள்ளவர்களிடம் அதிகம் பேசாமல் ஏளனமாக நினைப்பவர்கள், இரக்கமற்ற குணம் இவர்களின் பேச்சில் தெரியும். வாழ்க்கையில் தன்னை விட மற்றவர் உயர்வதைக் கண்டு பொறாமைப்படுபவர்கள். இவையே ஈகோவின் அடையாளமாகும். ஈகோவை சமாளிப்பது எப்படி? யாராக இருந்தாலும் ஈகோ குணம் உடையவராக இருந்தால் இவர்களிடம் சற்று விலகியே இருக்க வேண்டும். இவர்களின் பார்வையில் இவருக்கு நாம் செய்யும் செயல் எதிராகவே தோன்றும். அதனால் தொல்லைகள், மன உளைச்சலுக்கு நாம் ஆளாக நேரிடும். ஈகோ குணம் படைத்தவர்களை சமாளிப்பது கடினம். நமது ஒவ்வொரு செயலையும் குறை சொல்வார்கள். நம்மிடம் குறைவாக பேசினாலும் கண்காணித்து கொண்டே இருப்பார்கள். இதனால் மன அழுத்தம் உண்டாகும். ஒருவருக்குள் இருக்கும் ஈகோ என்ற முகமூடி அவராலேயே அவரின் முன்னேற்றத்திற்கு தடையாகும். ஈகோவை எப்படி அழிப்பது? எதிர்மறை சிந்தனைகளை அடக்கி நேர்மறை பண்புகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். மனிதனின் அறிவாற்றல் அதிகரிக்கும் போது ஈகோ குறைந்து விடுகிறது. அறிவாற்றல் குறைந்தவர்களிடம் ஈகோ அதிகரிக்கிறது. விட்டு கொடுப்பதால் கெட்டுப்போவதில்லை என்பதை உணர வேண்டும். சிறு சண்டை என்றால் ஈகோ பார்க்காமல் சரணடைந்து விட வேண்டும். தவறை உணர்ந்து தவறுக்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும். மற்றவரிடம் மன்னிப்பு கேட்பதால் உறவையே பெரிதாக எண்ணுவதற்கு அர்த்தம். ஈகோவை விட்டுவிட்டால் வாழ்வு லேசாகிவிடும் என்பதை உணர வேண்டும். இந்த வாழ்க்கை பிரபஞ்சம் தந்தது, நம்மால் எதுவும் இல்லை என்று உணர வேண்டும். எல்லாம் பிரபஞ்சத்தின் படைப்பு என்று உணர நாம் ஈகோவிலிருந்து விலகுவதாக அர்த்தம். நம்மிடமுள்ள ஈகோவை உணர்ந்து தெளிந்தால் நலமுடன் வாழலாம். இதுவரை ஈகோவால் ஒரு மனிதனின் வாழ்க்கை எவ்வாறு முடக்குகிறது என பார்த்தோம். எனவே ஈகோவின்றி நம் வாழ்க்கையை வாழ்வோம். தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் தங்களுக்கும் தங்களின் குடும்பத்தாருக்கும் நல்வாழ்த்துக்கள். நமது பதிவில் வாழ்க்கைக்கு தேவையான பல நல்ல விஷயங்களை பதிவிட்டு வருகிறோம். மற்ற பதிவுகளையும் பார்த்து தங்களது கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.